ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா சூப்பரான ஒரு முட்டை பிரியாணிங்க. அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மூணு சின்னதாக பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஜாரில் மூணு குட்டி குட்டி தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் காரம் வந்து கம்மியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் கூட வேணுன்னா ஒரு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் பட்டை கிராம்பு எதுவுமே முழுசாக சேர்க்கலைங்க. அதுக்கு பதிலாக நான் வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் நல்லா கலந்து கொடுங்க. நான் இந்த டம்ளருக்கு மூணு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. நல்லா ரெண்டு தடவை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. நான் ஆறு டம்ளர் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குக்கரில் கேஸ்கட் போட்டுக்கோங்க. விசில் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு குக்கர் கொஞ்சம் இது பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, அதனால் உப்பு போட்டிருக்கேன். உப்பு லேசாக போட்டு திருப்பி கிண்டி விட்டுக்கிறேன். அஞ்சு முட்டையை மேலே உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றின முட்டு முட்டை மேலே வந்து கொஞ்சோண்டு பெப்பர் தூள் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாங்க. விசில் போட்டு மூணு விசில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சுங்க. ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி தயாருங்க. பாருங்கள், நல்லா உதிர் உதிராக சாப்பாடு இருக்கும் பாருங்கள். சூப்பரான பிரியாணி, சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி தயாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி செய்யுங்க.